தூக்கமின்மைக்கும் மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற நோய் நிலைகளுக்கும் என்ன தொடர்பு என்பதனை பல்வேறு காணொளிகளாக நாம் கண்டு வருகின்றோம். அந்த பகுதிகளில் இப்பொழுது நாம் பார்க்க போகும் பகுதி சற்று சுவாரஸ்யமான ஒரு பகுதியாக உள்ளது. இதனை பற்றி நமக்கு விளக்குவதற்கு எய்ம்ஸ் மதுரையிலிருந்து டாக்டர் செந்தில்வேலு அவர்கள் வந்துள்ளார்கள். பேராசிரியர் டாக்டர் செந்தில்வேலு உடல் இயக்கவியல் துறை பேராசிரியராக தூக்கவியல் பற்றிய ஆய்வுகளில் ஈடுபட்டு வருகிறார். இப்போ நாம் அவர்கிட்ட PMLD, periodic movement limb disorder அப்படின்ற நோயை பற்றி சில செய்திகளை கேட்டு தெரிந்து கொள்வோம். PMLD, periodic movement limb disorder என்றால் என்ன? எங்களுக்கு பொதுமக்களுக்கு புரியும் வகையில் விளக்க முடியுமா?
தொடர் இயக்க கோளாறு, காலை இயக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பீரியாடிக் லிம்ப் மூவ்மெண்ட் டிசார்டர். இது வந்து தூக்கத்துல நடக்கிற தூக்கத்துல வரக்கூடிய ஒரு வியாதி இது. ஸோ பொதுவாக நம்ம படுக்கிறப்ப தூங்குறப்ப இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி திரும்பி படுப்போம், கையை நீட்டுவோம், காலை நீட்டுவோம். ஸோ இதெல்லாம் நார்மல், எல்லாருமே செய்யறது தான் அது. ஆனா சில பேருக்கு இந்த காலை மட்டும் தொடர்ந்து உதற பழக்கம், கையோ காலோ எதுவோ வந்து தொடர்ந்து உதறிக்கிட்டே இருப்பாங்க, மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப ஒரு மணி நேரத்துல மோர் தென் 5 டைம்ஸ் ஆர் 6 டைம்ஸ் இல்லை 10 டைம்ஸ் அதுக்கு மேலே அதிகமாக போயிட்டே இருக்கும். ஸோ அதை மாதிரி நடந்தாக்கா இது வந்து ஒரு கோளாறு, தூக்கத்துல ஒரு இருக்கிற ஒரு கோளாறு. ஸோ அதுதான் வந்து periodic limb movement disorder. So இதுவுமே கூட ஒரு பர்சனை வந்து ஒழுங்கா தூங்க விடாம பண்ணக்கூடிய ஒரு கண்டிஷன்.